ஆன்மாவுக்கு வந்து தோல்வின்னே இல்லை. தோல்வி அப்படின்றது வந்து ஆன்மாவுக்கு இல்லை. வெற்றி தோல்வி இதெல்லாம் வந்து மனசுக்கு. ஆன்மாவுக்கு வந்து தோல்வின்னே இல்லை. ஆனா ஒரே ஒரு தப்பு மட்டும் நம்ம பண்ணோம். நீங்க மூணு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் தியானம் செய்றீங்க இல்லைங்களா, அதை குவாலிட்டி இன்க்ரீஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா முடிச்சுட்டு இருக்க நேரத்துல என்ன பண்ணீங்களோ அதுதான் இங்க ரிஃப்ளெக்ட் ஆகும். இந்த கான்சியஸ்னஸ் வந்து யோகா மாதிரி, தியான யோகா, ஞான யோகா, கர்ம யோகான்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. இந்த மாதிரி கான்சியஸ்னஸ் வந்து physical consciousness, mental consciousness, soul consciousness. இப்போ நம்ம எங்க இருக்கோம்? உடல் மட்டும்தான் இங்க இருக்கு. நம்ம உணர்வு எங்க இருக்கு? ஓகே, நம்ம தலைவலியை விட்டுட்டு போறோம், எண்ணங்களை விட்டுட்டு போறோம், நம்ம கர்மாவை விட்டுட்டு போறோம், நம்மளோட எமோஷன்ஸை விட்டுட்டு போறோம், விட்டுட்டு தான் போறோம். போ போகிறப்ப சிலதை பிடிச்சிட்டும் போறோம். ஒரு தியானம் சென்டருக்கு வந்தா மட்டும்தான் நீங்க எதை செஞ்சாலும் செய்யாட்டியும் ஏன் பிறந்தோம்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை செஞ்சா மட்டும்தான் முக்தி கிடைக்கும். முக்தி யாருக்கு வேணும்? எல்லாருக்கும் வேணும்ல. So purpose of life. சரி, ஆசை நல்லா தான் இருக்கு. ஓகே, எல்லாருக்கும் ஆசை இருக்கு. கடைசி ஜென்மம் ஆகணும், மறுபடியும் வர தேவையில்லை. மறுபடியும் வந்தீங்கன்னா அதே ஒய்ஃப் அதே ஹஸ்பண்ட் தான் வருவாங்க. இப்போ வந்து உங்க உங்க தாட் வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ஆகுது பாருங்க, கண்டிப்பா நான் வரக்கூடாது அப்படின்னு. ஆன்மாவுக்கு வந்து தோல்வின்னு இல்லை. தோல்வி அப்படின்றது வந்து ஆன்மாவுக்கு இல்லை. வெற்றி தோல்வி இதெல்லாம் வந்து மனசுக்கு. ஆன்மாவுக்கு வந்து தோல்வின்றே இல்லை. ஆனா ஒரே ஒரு தப்பு மட்டும் நம்ம பண்ணக்கூடாது, சூசைடு பண்ணக்கூடாது. பண்ணோம்னா பிளானு ஃபெயில் ஆன மாதிரி தான். ஆன்மா வந்து முப்பது வருஷம் இருக்கலாம், ஐம்பது வருஷம் இருக்கலாம், நூறு வருஷம் பிளான் பண்ணிட்டு வரோம். அந்த பிளானை நம்ம சொதப்பக்கூடாது. ஓடி போனோம்னா மறுபடியும் பிறந்து இப்போ இருக்கிற பிரச்சனையோட டபுள் பிரச்சனையாக வரும். தேவையா? அதனால யாராவது சூசைட் பண்ணிக்கணும்னா ஓகேன்னு சொல்லுங்க. அப்போ அவன் வந்து கேட்க ஆரம்பிப்பான், நீங்கள் என்ன சொல்றீங்களோ. நோன்னு சொன்னால் கேட்க மாட்டான். ஒரு நிமிஷம்ப்பா பண்ணிக்கோ, எப்போ இன்னைக்கு பண்ண போறியா நாளைக்கு பண்ண போறியான்னு கேளுங்க. உடனே அவன் யோசிப்பான், என்னடா இது வித்தியாசமாக வருது பதில்னா. இப்போ அடுத்த பிரிவு வந்து டபுள் ப்ராப்ளம் ஆகும், அப்போ எங்கே பிறக்க போறேன்னு கேளுங்க. அவன் கண்டிப்பாக சூசைடுக்கே போக மாட்டான். இப்படி நான் எத்தனையோ பேரோட சூசைடை ஸ்டாப் பண்ணியிருக்கேன். ஏன்னா இது நான் எங்கள் குருஜி கிட்ட கற்றுக்கிட்டேன். ஃபோன் பண்ணுவாங்க, சார் I want சூசைட்னா don't waste time, immediately டைன்னு phone வச்சுருவாரு. என்ன பேசுகிறாரு இவரு? அவன் செத்துரு கித்துரு போறான்னா இந்த மாதிரி பதில் சொன்னால் யாரும் சாக மாட்டாங்க. யோசிக்க ஆரம்பிப்பாங்க.
ஏன்னா அந்த எமோஷன்ஸ் வந்து ஓவர்டேக் பண்ணிச்சு அவங்கள. அவங்க என்ன பண்ணாங்களோ அவங்களுக்கு தெரியல. அவங்கள ஃபர்ஸ்ட் வந்து நிறுத்தணும். இது மட்டும் பண்ணக்கூடாது. No suicide. Purpose of லைஃப்னு ஒன்று இருக்குது. என்னோட பர்பஸ் ஆஃப் லைஃப்பை நான் கண்டுபிடிச்சிட்டேன். கிருஷ்ணர் வந்து செம்ம கேடி. என்ன பண்ணாரு, ஒரு ஒரு குருவுக்கிட்டையும் போய் உட்காருவார். நான் ஏன் பிறந்திருக்கேன்னு நீ சொல்லு, இல்லைன்னா இங்கேருந்து நான் கிளம்ப மாட்டேன். இவன் போனான் தான் நான் தியானம் செய்யணும் சரின்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் அந்த ஆன்சரை கொடுத்து ஒவ்வொரு குருஜியாக போய் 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 அவரை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கிட்டார். அவரும் தெரிஞ்சுக்கிட்டாரு, வெளியில போய் கேட்டு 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 தெரிஞ்சுக்கிட்டார். அதனால நம்ம ஏன் பிறந்தோன்ற அந்த விஷயத்த தெரிஞ்சுக்கணும். குடும்பம் இருக்கு, பிள்ளைகள் இருக்காங்க, வியாபாரம் இருக்கு, எல்லாமே இருக்கு, எல்லாம் இருக்கட்டும். ஆனா ஏன் பிறந்தோம்? இந்த பாஸ்ட் லைஃப்னு சொல்லுவாங்க, மறுபிறவி, முன்பிறவி, இதெல்லாம் இருக்கா இல்லையா அப்படின்ற கொஷினோட நிறைய பேர் இருக்காங்க. எப்போ வந்து உங்களுக்கு அனுபவம் வருதோ அந்த கொஷின்ஸ் உடஞ்சிரும். அங்கிருந்து நீங்க எப்போ வந்து எது எதுவுமே வந்து நம்பிடாதீங்க, அதுக்குன்ட்டு எதையும் ஒதுக்காதீங்க. கேட்டுங்க, ஓகே அவர் சொல்றாரு இருக்குன்னு, எனக்கு அனுபவம் வர வரையும் நான் வெயிட் பண்றேன். நீங்க தேட ஆரம்பிச்சா உங்களுக்கு அனுபவம் வந்துடும். ஆனா அதெல்லாம் ராங்கு, அப்படிலாம் எதுவுமே இல்லைன்னு நினைச்சிங்க, உங்களுக்கு அந்த அனுபவம் வர்றதுக்கு நீங்களே வந்து டோரை க்ளோஸ் பண்றீங்க. நான் நம்புன்னு சொல்லலை, நம்பாதன்னு சொல்லலை, கேட்டு பக்கத்துல வைங்க. ஒருத்தர் ஒரு டாக்குமெண்ட் கொடுக்குறாரு, உங்களுக்கு டைம் இல்லை, என்ன பண்ணுவீங்க? பக்கத்துல வைப்போம். போன வாரம் ஒரு அம்மா வந்து எம்பிஏ புக்ஸ் எல்லாம் இருக்கு, யாருக்காவது வேணும்னா நான் போய் வாங்கிட்டேன். எல்லாத்தையும் வாங்கி வீட்டில் வச்சேன், இன்னும் டைம் வரல, சரி எப்பயாவது ரெஃபர் பண்ணலாம் அப்படின்ட்டு. எனக்கு எப்போதும் இருந்தது காலேஜில் படிக்கிறப்ப எம்பிஏ படிக்கணும் அப்படின்ட்டு, முடியல. ஒரு நல்ல யூனிவர்சிட்டியோட புக்ஸ் எல்லாம் இருக்குது, ஃப்ரீயாக இருக்குது, அது வேணுமாண்ணா ஃப்ரீனா நம்ம ஃபஸ்ட்டு போயிடுவோமே. போய் எல்லாத்தையும் வாங்கிட்டு வீட்டில் வச்சுட்டேன். படிப்பேன், எப்போ தோணுதோ அப்போ படிப்பேன், ஆனால் இருக்கணும்ல. அதனால ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டா அதை வச்சுங்க, பக்கத்தில் வச்சுக்கோங்க. அது என்னைக்கு வந்து உங்களுக்கு அனுபவம் வரணுமோ அன்றைக்கி வரும், அப்போ அதை ரெஃபர் பண்ணலாம். இது இல்லை ராங்குன்னு நம்ம ஜட்ஜ் பண்ணிட்டோம்னா அந்த அனுபவம் வர்றப்ப நம்ம கண்ணு முடிப்போம். அதாவது ஒன்று வேணும் உங்களுக்கு, அது கண்ணுக்கு முன்னே வர்றப்ப நீங்கள் தூங்கிட்டு இருந்தீங்கன்னா அது வந்துட்டு போயிடும். ஆனால் அந்த அனுபவம் உங்களுக்கு வரணும்னா நீங்கள் முழிச்சிட்டு இருக்கணும். அந்த நேரத்தில் அந்த விழிப்புணர்வு உங்களுக்கு இருக்கணும். அந்த விழிப்புணர்வை விட்டுறக்கூடாது. அதனால் எதையும் ஜட்ஜ் பண்ணிடாதீங்க, ரொம்ப சீக்கிரமாக ஜட்ஜ் பண்ணிடாதீங்க. சார் ரெண்டு மாசமாக தியானம் பண்ணுறேன் சார், ஒன்றும் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, எந்த ரிசல்ட் இல்லை, ரெண்டு மாதத்துலேயே. அதாவது ஒரு மரத்தை வந்து யாராவது வெட்டியிருந்தாங்கன்னா அப்போ கிட்ட போய் பாருங்க, அந்த மிஞ்சி போன பிரான்ச் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் வந்து சர்க்கிள்ஸ் இருக்கும். கவனிச்சிருக்கீங்களா? அது என்னன்னு தெரியுமா? எத்தனை சர்க்கிள் இருக்கோ அந்த மரத்தோட வயசு எத்தனை? நூறு வருஷம். பத்து இருந்தால் பத்து வருஷம். இது இயற்கையோட ஒரு பியூட்டிஃபுல் கிரியேஷன். அதே மாதிரி நம்ம மனசுக்குள்ளேயும் நிறைய சர்க்கிள்ஸ் இருக்கும். ஒரு ஒரு வருஷமும் நம்மளோட எண்ணங்கள் எல்லாம் சர்க்கிள் சர்க்கிளாக இருக்கும். இதெல்லாம் போகிறதுக்கு தான் உங்கள் வயசு எவ்வளோ அவ்வளோ நிமிஷம் ஏன் தியானம் செய்ய சொல்கிறாங்கன்னா ரீவைண்ட் ஆகணும். சூஃபியில் ஒரு டான்ஸ் இருக்குது. என்ன பண்ணுவாங்கன்னா ஆன்டி கிளாக் வைஸில் சுற்றுவாங்க. கிளாக் வைஸில் சுற்றினா மைண்டு ஸ்ட்ராங் ஆகும், ஆன்டி கிளாக் வைஸில் சுற்றிங்கன்னா மைண்டு ஃப்ரீ ஆகும். ட்ரை பண்ணுங்க, நான் பண்ணியிருக்கேன். ஆனால் எப்படி சுற்றினாலும் கண்ணு சுற்றும், அது ஒன்று கேரண்டி. மைண்ட் என்ன பண்ணணும்னு தெரியாது. ட்ரை பண்ணுங்க. எல்லாமே எக்ஸ்பெரிமெண்ட்டாக பார்க்கணும். ஒரு சயின்டிஸ்ட் என்ன பண்ணுவார், இது கரெக்டாக ராங்குன்னு சொல்ல மாட்டார். கேட்பான், ஒத்துக்க மாட்டான், பக்கத்துலேயும் வைக்க மாட்டான். கேட்டு அப்படியே வீட்டுக்கு போயிடுவான். வச்சு அதை எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுவான். அவனுக்கு ஒரு அனுபவம் வரும், அப்போ தான் நம்புவான். ஸோ ஒரு சயின்டிஸ்டோட மைண்ட் செட்டு நமக்கு தேவை. நான் அதை தான் பண்ணுவேன். ஒருத்தர் சொன்னால் கேட்டுப்பேன். என் பையன் எட்டு வயசு, அவன் அஞ்சு வயசுல ஏதாவது சொன்னால் கூட நான் கேட்பேன். எனக்கு அந்த ஈகோ இல்லை, நான் அஞ்சு வயசுல என்ன சொல்லுவான் அப்படின்னு. ஏன்னா நமக்கு புராணத்தில் சின்ன பசங்க கூட நிறைய பேர் எவ்வளோ சொல்லியிருக்காங்க, கதைலாம் தெரியும். பிரகலாதா எத்தனையோ கதை தெரியும் நமக்கு. அதனால கேட்டுக்கலாம், கேட்டு தெரிஞ்சுக்கலாம். எக்ஸ்பெரிமெண்ட் நம்ம தான் பண்ணணும், யாரும் வந்து நமக்கு சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. ஸோ சிந்தனை அப்படின்றது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். திங்கிங். தியானம் செய்கிறப்ப ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிவிடுங்க. மொபைல் ஸ்விட்ச் ஆஃப், மைண்டு ஸ்விட்ச் ஆஃப். தியானம் பண்ணுறப்ப. அதுக்கப்புறம் தியானத்தை முடிச்சு வெளியே வந்ததுக்கப்புறம் கூட இது ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிடாதீங்க, புரியுதா? இது அப்போ ஆனில் இருக்கணும். இருக்கணுமா தேவையில்லையா? அப்புறம் நான் யாரு தெரியலையாப்பா, எந்த ஊரு தெரியலப்பா, அந்த நிலை தேவையில்லை. முழிச்சிட்டு இருங்க. ஆனால் நீங்கள் மூணு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் தியானம் செய்கிறீங்கன்னு வைங்களேன், அதை குவாலிட்டி இன்க்ரீஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா முழிச்சிட்டு இருக்க நேரத்தில் என்ன பண்ணீங்களோ அதுதான் இங்கே ரிஃப்ளெக்ட் ஆகும். குவாலிட்டி ஆஃப் Meditation சொல்லுவாங்க. உட்காந்த உடனே டீப்பாக போயிடுவாங்க. ஏன்னா அவங்க முழிச்சிட்டு இருக்கிற நேரத்தில் மனசில் அழுக்குப்படாமல் அவங்க காப்பாற்றிப்பாங்க அவங்கள. மனசுல வந்து அழுக்குப்பட்டுக்கிட்டே இருந்தது வைங்களேன், தியானத்தில் உட்கார்றப்ப என்ன பண்ணும்? கிளீனிங் தான். சார் எப்போ பார்த்தாலும் தாட்ஸ் வருதுன்னா நீ முழிச்சிட்டு இருக்கப்ப என்ன பண்ண? நாலு சீரியலு, பக்கத்து வீட்டு அம்மா கதை, ஒருத்தர் ஒரு டாபிக் ஆரம்பிச்ச உடனே எல்லாரும் போய் இன்ட்ரெஸ்டாக கேட்பாங்க.
எங்கள் அம்மா ஊர்லேருந்து வந்தாங்க, சென்னையிலேருந்து. தியானம்லாம் பண்ண மாட்டாங்க, எப்பயாவது நடிப்பாங்க பண்ணுற மாதிரி. ஸோ பக்கத்தில் உட்காந்தாங்க, இருபதே நிமிஷம்தான், இருபது சொந்தக்காரங்களை பற்றி பேசிட்டாங்க. என் மைண்ட் ஒரு மாதிரி ஆயிடுச்சு கிர்ருன்ட்டு. உட்காரலன்னா பையன் கண்டுக்கல, உட்காந்தா மைண்டு திட்டுது. இதுதான் நான் ஒன்றுமே பண்ண முடியாது. ஒருத்தர் சொன்னார், சார் நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட்ஸ் யாராவது பண்ணால் கேட்காதீங்கன்னு சொல்கிறீங்க, என் ஒய்ஃப் கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பேன், என்ன பண்ணுறதுன்னா அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது சார், கேட்டு தான் ஆகணும். அதுக்கு என்ன பண்ணணும் சார்னா நிறைய தியானம் செய்யுங்க, அப்போ தான் க்ளீன் ஆகும். ஸோ இந்த மாதிரி ஒரு இருபது நிமிஷம் உட்காந்தாலே இருபது விஷயங்கள் வந்து சொல்லிட்டாங்க. இவன் சரியில்லை, அவன் சரியில்லை, அந்த வீட்டில் இந்த பிரச்சனை, இந்த வீட்டில் அந்த பிரச்சனை. ஆனால் அதுலேருந்து வெளியே வந்து அஞ்சே நிமிஷத்தில் அதை நான் க்ளீன் பண்ணி கொண்டு வந்தேன். இப்போ எதுவுமே இல்லை, அவங்க சொன்னது ஞாபகம் கூட இல்லை, அப்படியே க்ளீன் ஆகிடும். எனக்கு நேச்சுரலாக என்ன நடக்கும்னா, நான் தூங்கி எந்திரிச்ச உடனே எனக்கு யாரை பற்றி எதுவுமே ஞாபகம் இருக்காது. மனுஷங்களை மட்டும்தான் ஞாபகம் இருக்கும். அவங்க பேசுனது, அவங்களோட எந்த விஷயமும் இருக்காது, எல்லாமே எரேஸ் ஆகிடும். இது எனக்கு நேச்சுரலாக வந்த கிஃப்ட்டு, கிஃப்ட்டு தானே. ஸோ யாரை பார்த்தாலும் எனக்கு புதுசாக பார்க்குற மாதிரியே இருக்கும் ரொம்ப. அதனால என்னோட தியான நிலை வந்து எங்கேயும் அடிபடாமல் இருக்கும். எனக்கு யாரு கூடயும் பிரச்சனை இல்லை, உலகத்தில் யார்கிட்டயும் பிரச்சனை இல்லை. அவங்களுக்கு என்கிட்ட பிரச்சனை இருந்தால் அது அவங்க பிரச்சனை, எனக்கு யார் மேலேயும் எதுவுமே இல்லை. புதுசாக வந்து ரெண்டு நாளாக நான் வந்து என்னோட அப்சர்வேஷன் என்னன்னா, எல்லாரையும் வந்து ஒரு எனர்ஜியாக பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். இது நேச்சுரலாக வந்தது, தெரியும், கான்செப்ட் தெரியும், இதுதான் டிஃப்ரென்ஸு. கான்செப்ட் தெரியும், படிச்சிருக்கேன், பார்த்துருக்கேன், புரிஞ்சுது. ஆனால் செயல்பாட்டில் வந்ததா? இப்போ வந்தது எனக்கு. எல்லா இடத்தையும் எல்லா பொருள்களையும் எல்லாரையும் ஒரு எனர்ஜியாக பார்க்குறேன். எனர்ஜி வருதா போதா, வேஸ்ட் ஆகுதா, இன்க்ரீஸ் ஆகுதா, இது நேச்சுரலாக எனக்கு வந்துச்சு. அப்போ மற்றவங்களை பற்றி ஒருத்தர் சொல்கிறாருன்னா என்ன நடக்கும், அந்த சயின்ஸ் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது தெரிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் சீரியல் பார்க்கணுன்னா பாருங்க. எங்கள் அம்மா மொபைலில் சீரியல் வச்சாங்க, ரொம்ப வருஷம் ஆச்சு அந்த வாய்ஸ் எல்லாம் கேட்டு. ஏன்னா எங்கள் வீட்டில் டிவி இல்லை, டிவி இருக்குது ஆனால் ஆன் ஆகாது, கேபிள் டிவிலாம் இல்லை, ட்ராமாலாம் பார்க்கறதில்ல. நான் இருபது வருஷமாக டிவி இருக்கும், எப்பயாவது சினிமா பார்க்கறதுக்கு ஆன் பண்ணி அப்படியே ஆஃப் பண்ணிடுவோம், அவ்வளோதான். வேற எதுவுமே வந்து நாங்கள் பார்க்க மாட்டோம். நிறைய பேர் ஆச்சரியப்படுவாங்க, வீட்டுக்கு போய் அப்போ என்ன தான் பண்ணுவீங்கன்னா, இருபத்தி நாலு மணி நேரம் இருக்கு என் கையில், எவ்வளோ பண்ணுவோம் தெரியுமா? என்டர்டெயின்மெண்ட்னா சினிமா பார்க்கறது மட்டும் தான், வேற எதுவும் இல்லை. அதனால அந்த ட்ராமா வந்து பாஸ் பண்ணாங்க. சரி மொபைலில் பார்த்தேன், நான் சொன்னேன் இந்த மூஞ்சியாக பார்த்துட்டு இருக்க நீ அப்படின்னு. எதை நம்ம பார்க்குறோமோ அது பதிவு, பதிவு உள்ளே போகுது. அந்த பதிவு என்ன பண்ணுது, அப்புறம் நம்ம தியானத்தில் உட்காந்து இதுதான் வெளியே வருது. நீங்கள் வேணால் ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுங்க. வீடியோ கேம்லாம் விளாடுவீங்களா மொபைலில்? ஆ, வீடியோ கேம் ஒரு ஒன் ஹவர் விளையாடிட்டு கண்ணை மூடிங்க, என்ன ஆகும்?
கேம் ஒன்றும் போயிட்டே தான் இருக்கும், கேம் நிற்கவே நிற்காது. ஒரு மணி நேரம் வீடியோ கேமுக்கே இவ்வளோ ஓடுது. பல பல சீரியல்கள் ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி இரண்டாவது எபிசோடு அதையும் பார்த்துட்டு தொலைச்சிட்டு இருக்கோமே. உள்ள என்னதான் குப்பையை சேர்த்துட்டு இருக்கோம். இதெல்லாம் அப்புறம் க்ளீன் பண்ணி யாரும் க்ளீன் பண்ணுவா? ஓகே, சயின்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், நல்லா கேட்டுங்க. அதுக்கப்புறம் எத்தனை ட்ராமா வந்து வெளியே போகுதுன்னு தெரியல. கான்சியஸ்னஸ் கேள்விப்பட்டிருக்கீங்களா வேர்டு? உணர்வு. இந்த கான்சியஸ்னஸ்ன்றது வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லான வேர்டு. இது இதோட டெஃபினேஷனை சரியாக எவனும் கொடுக்கல. ஓரளவுக்கு தியோசாபிக்கல் சொசைட்டியில் கொடுத்தாங்க, யாராலையும் இதை டிஃபைன் பண்ண முடியல. இந்த கான்சியஸ்னஸ் வந்து யோகா மாதிரி, தியான யோகா, ஞான யோகா, கர்ம யோகான்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி கான்சியஸ்னஸ் வந்து physical consciousness, mental consciousness, soul consciousness. அதாவது இங்க இப்போ நம்ம எங்கே இருக்கோம்? திருவண்ணாமலையில் இருக்கோம், அது கரெக்டு. உடல் மட்டும்தான் இங்கே இருக்கு, நம்ம உணர்வு எங்கே இருக்கு? இப்போ ஒரு அம்மா கால் ரொம்ப வலிக்குதுன்னு வைங்களேன், நான் என்ன பேசினாலும் அது கேட்காது, அது பாட்டுக்கு ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும், அப்பதான் நிறுத்துவாங்க. ஸோ முதல்ல தியானத்தில் நமக்கு என்ன வரணும்னா ஆசன சித்தி. நான் மூணு மணி நேரம் உட்காந்தா உடல்ல வலியே வரக்கூடாது. ஏன் வந்தது? கீழே உட்கார்றது இல்லையே, சோஃபா சேரு ஜாலியாக உட்காந்துருவோம். அப்படி இல்லைன்னா சோஃபாலே உட்காருங்க. ஆனால் உட்காந்து உட்காந்து உட்காரதை ஃபர்ஸ்ட் கற்றுக்கணும், உட்கார்றதை கற்றுக்கணும், ஆசன சித்தி. ரெண்டாவது எண்ணங்கள் வந்துக்கிட்டே இருக்கு, அதை போய் அந்த மனோசித்தி அது வரணும். அப்புறம் தான் தியான சித்தி வரும். மூணாவது அது. ஸோ உட்கார கற்றுக்கணுமே, உட்கார உட்காந்து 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 தான் கற்றுக்கணும். கீழே உட்காருங்க. என்னால் முடியாது கீழே உட்கார்றதுக்கு நினைக்கிறவங்க நாற்பது நாள் கீழே உட்காருங்க, அதுக்கப்புறம் உட்காந்துருவீங்க. அந்த ஃபர்ஸ்ட் நாற்பது நாள் கஷ்டமாக தான் இருக்கும். இல்லைன்னா சோஃபாலேயே கம்ஃபர்டபுளாக உட்காருங்க. நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, மூணு மணி நேரம் எப்படி சார் உட்கார்றது? கஷ்டம் இல்லை மூணு மணி நேரம் உட்கார்றது. தேட்டரில் எத்தனை மணி நேரம் உட்காருறீங்க? ஏம்மா சினிமா தேட்டரில் மூணு மணி நேரம் உட்காடுறோம். ஏன் ஆஸ்பத்திரிக்கு போகிறீங்க, டாக்டருக்காக வெயிட் பண்ணுறீங்க, எத்தனை மணி நேரம் நிற்கிறோம்? பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணுறோம். எந்த பஸ்ஸு தான் டைமுக்கு வந்தது, ட்ரெயினுக்கு வந்தது, அங்கெல்லாம் வெயிட் பண்ணுறோம். அங்கேயே உட்காந்து தானே இருக்கிறோம். தியானத்தில் உட்காரணும்னா ஏன் பிரச்சனை தெரியுமா? மற்ற நேரத்தில் வந்து வெளியே வேடிக்கை பார்த்துட்டு இருப்போம். இங்கே கண்ணை மூடி உள்ள வேடிக்கையை பார்க்க முடியாது. ஏன்னா உண்மையை தாங்குற சக்தி இல்லை நமக்கு. என் உள்ளே உளவா ஓடுது, பயங்கள், எண்ணங்கள், குழப்பங்கள். சின்ன வயசுலேருந்து எல்லாம் சினிமா, எல்லாம் பெரிய சினிமா தேட்டரே இருக்கு உள்ளே. கண்ணை மூடினா பாருங்க, படம் படமா வந்துட்டு இருக்கு.
எனக்கு நேற்று நடந்தது கூட இருக்காதுங்க, காலையில் நான் வந்தேனே அது கூட இருக்காது. அந்த அளவுக்கு வந்து இது சுத்தமாக வச்சுப்பேன் நான். க்ளீன், எப்போ பார்த்தாலும் க்ளீன் க்ளீன் க்ளீன். உட்காந்தா தியானம் க்ளீன் ஆகிடும். ஸோ இன்னைக்கு காலையில் இருக்கிற அளவுக்கு மட்டும்தான் இருக்கணும், அதையும் க்ளீன் பண்ணிக்கணும். இது நம்மக்கிட்ட இல்லை, நம்ம கண்ணில் பார்க்குறோம், எதாவது கேட்போம், பேசுவோம், அது போய் ஸ்டோர் ஆகிடும். அதுக்கு தெரியாது, புத்தி இல்லை இதுக்கு. அதை அப்படியே ஸ்டோர் பண்ணி இங்கே வச்சுக்கோம். புத்தி நம்ம தான் வளர்த்துக்கணும். எது இருக்கணுமோ இருக்கவோ தேவையில்லை, அதை ரிமூவ் பண்ணிக்கணும். அதை தான் கான்சியஸ்னஸ் சொல்லுவாங்க. எப்போ பார்த்தாலும் உடலை பற்றி பேசிகிட்டு இருந்தோம்னு வைங்களேன், நீ குண்டாயிட்ட. நான் சென்னை போனோடனே ஃபஸ்ட்டு உடலை தான் பார்ப்பாங்க. ம் தொப்பை வந்துச்சு, முடி கொட்டிச்சு, வெள்ளை முடி வந்துச்சு, கால் எப்படி இருக்கு, நீ இப்படி நடக்கிற, அப்படி பேசுற, இதே தான் இதே பேசிட்டு இருப்பாங்க. அவங்க கான்சியஸ்னஸ் வந்து முதல் முதல் உடல்னா இந்த பிசிக்கல் பாடி, இதில் மட்டும்தான் இருக்கும். எதை சாப்பிட்ற, இதை சாப்பிடலையா, அது இது. ரெண்டாவது வந்து எமோஷ்னல் எமோஷ்னல் பாடி, அதாவது இந்த உணர்வுகள்னு சொல்லுவாங்க, ஃபீலிங்ஸ். இந்த இதுலயே இருக்கும். எப்போ பார்த்தாலும் அவன் அப்படி பேசிட்டான், இவன் இப்படி பேசிட்டான், இவன் என்னை ஏமாத்திட்டான். இது பெரிய பிரச்சனை. பல பேர் சொல்லுவாங்க, இவன் என்னை ஏமாத்திட்டான் ஏமாத்திட்டான். நீ ஏமாந்துட்ட, அதை ஒத்துக்க மாட்டான். அவன் ஏமாத்திட்டான், அதை மட்டும் தான் பேசிட்டு இருப்பான். நீ ஏமாந்துட்ட. அப்ப என்ன நடக்கும் அங்க? ஒரு லெசன் முடிஞ்சிச்சு, அவ்வளவுதான். அடுத்த வாட்டி உஷாராரு, அவ்வளவுதான். போன வாரம் தாய்வான் தாய்வான் இல்லை தாய்லாந்துல இருந்து ரெண்டு பேர் வந்தாங்க. ஒருத்தர் வந்து பெரிய கோடீஸ்வரர், எல்லாமே இழந்துட்டாரு. ஆனா சந்தோஷமா சிரிச்சுட்டு உட்காந்துருக்காரு. நான் கேட்டேன், என்ன இழந்தீங்க அப்படின்னா, இல்லை பல கோடி பிஸ்னஸ் எல்லாம் போயிடுச்சுன்னா. எப்படி போச்சுன்னா, சின்ன வயசுலேருந்து என் ஃப்ரெண்டுங்க, க்ளோஸு பார்ட்னராக இருந்தான், அவன் தான் எல்லாத்தையும் சுட்டிட்டு போயிட்டான்னா. எப்போ எது போனாலும் நம்ம சுற்றி இருக்கிறவங்க தான் சுட்டுருவான், வெளியில நம்ம அலோவ் பண்ண மாட்டோமே, பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாத்தையும் நம்பிடுவோம். ஸோ அங்கே என்ன அந்த பாலிசிஸு பிரின்சிபல்ஸு சரியில்லை, அவன் நாமத்தை விட்டான், எல்லாத்தையும் போயிடுச்சு. ஆனாலும் சிரிச்சுட்டு இருக்கான். நான் கேட்டேன், இவ்வளோ போச்சுன்றீங்க, எப்படி சந்தோஷமா இருக்கீங்கன்னா, அவ்வளோதாங்க லைஃப், மூவ் ஆன் ஆகிட்டே இருக்கணும். அப்போ டவுட் வந்தது, இவன் எவ்வளோ பெரிய யோகி, இல்லைன்னா அந்த நிலையில வந்து மனநிலை போயிருக்கும் எவனுக்கும் அது சரி. அப்போ உட்காந்து பார்த்த பார்க்க ஆரம்பித்தேன், இவன் யார் உண்மையிலேயே அப்படின்னு. அவன் கூட வந்தவன் நல்ல மாஸ்டர். ரெண்டு பேரும் சும்மா யாரும் வரமாட்டாங்க. நீங்களும் யாரும் இங்கே சும்மா வரமாட்டீங்க. ஏன் இத்தனை பேருக்கு சொல்லலாம், ஏன் யூ நம்ம மட்டும் இங்கே மீட் ஆயிருக்கோம், இத்தனை நாள் வராதவங்களாம் ஏன் வந்திருக்கீங்க? ஏன்னா அந்த டைம் வரப்போ வந்துடுவோம். அந்த ஆன்ம நிலை எப்போ வந்து அந்த ஸ்டேஜுக்கு வருதோ ஆட்டோமேட்டிக்காக வந்துடுவோம். நம்ம சும்மா யாரும் வரமாட்டோம். யாராலையும் அப்படி வந்தாலும் இருக்க மாட்டாங்க, கிளம்பிடுவாங்க. ஓகே, ஸோ அந்த கான்சியஸ்னஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த யார் என்ன பேசுனாங்க, இவங்க அதை சொன்னாங்களா இதை சொன்னாங்களா யோசிச்சுட்டு நீங்கள் உட்காந்தீங்கன்னா கான்சியஸ்னஸ் வந்து அந்த மென்ட் இது எமோஷ்னல் பாடியிலே இருக்கும். மூணாவது வந்து எண்ணங்கள்.
நேற்று என்ன நடந்தது, நாளைக்கு என்ன ஆக போதோ, இதே எண்ணங்கள் ஓடிட்டு இருக்கும். ஒரு யோகி வந்து சொன்னார், சித்தர், நம்முடைய எண்ணங்கள் நம்முடையது கிடையாது. அப்போ யாரோடது? தொண்ணூற்றி தொம்பத்து நைன்டி நைன் பர்சன்ட் நம்மளோட எண்ணங்கள் நம்மளது கிடையாது, நம்ம பக்கத்தில் இருக்கிறவங்களது. ஒரு ஒரு ரூம்ல பத்து பேர் வந்துட்டு போறாங்கன்னு வைங்களேன், அவங்க போயிடுவாங்க, அவங்க எதையோ விட்டுட்டு போயிடுவாங்க. கேட்பாங்க, எதாவது விட்டுட்டு போனியாப்பான்னா, எதுவும் இல்லையா, எல்லாம் எடுத்துக்கிட்டான்னா உன் எண்ணங்களை விட்டுட்டு போயிட்டீங்க, அதை கொஞ்சம் எடுத்துட்டு போப்பா. எப்படி க்ளீன் பண்ண போறீங்க? எண்ணங்களை விட்டுட்டு போவாங்க. புரியுதா? இதுக்கு வந்து ஒரு கேஸ் ஸ்டடி இருந்தது. ஒரு ஹவுஸ் ஓனர் சொன்னார், சார் ஒரு வீடு வந்து ரெண்ட்டு கொடுத்தேன், ரெண்டு பேர் வந்தாங்க புதுசாக கல்யாணம் பண்ணிட்டு வந்து, கொஞ்ச நாள்ல நல்லா சண்டை போட்டுக்கிட்டாங்க, சண்டை ரொம்ப பீக்கில் போயிடுச்சு. அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் வந்து டைவர்ஸ் பண்ணிட்டாங்க, அந்த வீட்டை விட்டு போயிட்டாங்க. சரி, நான் வீடெல்லாம் க்ளீன் பண்ணி ரெண்டு ரெண்டாவது ஒருத்தர் கொடுத்தேன். அவங்க பாவம் சந்தோஷமாக இருந்தாங்க. அப்போ தான் ஃபேமிலிலாம் ஸ்டார்ட் பண்ணாங்க. இந்த வீட்டுக்கு வந்த ஒரே வாரத்தில் அவங்களும் சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க, அவங்களும் போயிட்டாங்க. சரி, இந்த ஜெனரேஷன் அப்படி இருக்குன்னு நினச்சேன். மூணாவது வாட்டி வந்தவங்களும் அவங்களும் சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன சார் இதுக்கு சொல்யூஷன்னா, அவங்க காலி பண்ணி போகிறாங்க, ஆனால் சிலதை இங்கே விட்டுட்டு போகிறாங்க. அதனால மற்றவங்க வராங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் அவங்களுக்குள்ளே போய் அவங்களுக்குள்ள சண்டை ஆரம்பிச்சிச்சு. அங்கே வந்து அந்த க்ளீன் பண்ணணும், அந்த என்வாயர்மெண்ட்டை க்ளீன் பண்ணணும். அதை தான் என்ன சொல்லுவாங்கன்னா தாட் ஃபார்ம்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இது வந்து நல்லா நீங்கள் இன்னிலேருந்து கவனிங்க. யாராவது ஒரு இடத்துல சோஃபாவில் உட்காந்துருந்தாங்க, அவங்க போனதுக்கப்புறம் உடனே போய் எங்கே உட்காந்து பாருங்க, அவங்கள பற்றி உங்களுக்கு நிறைய தெரிஞ்சிடும். அவ்வளோதான், நம்ம சுற்றி இருக்கிறவங்களாம் காலி. எங்கள் அம்மா ஒரு இடத்துல உட்காந்தாங்க, பாவம் எங்கள் அம்மாவை ரொம்ப இழுக்கிறேன், ரொம்ப நேரம் உட்காந்துருந்தாங்க. இது என்ன ரெண்டாயிரத்தி அஞ்சில். அவங்க போனோடனே போய் உட்காந்தேன்னா மைண்ட்லாம் குழப்ப குழப்பமா இருந்தது. நான் உடனே கேட்டேன், என்னம்மா ஓடுது கிரைண்டர் உன் மைண்ட்லன்னா சிரிக்கிறாங்க, என்னை பற்றி தெரிஞ்சிச்சுடா உனக்கு அப்படின்ட்டு. அந்த உட்கார்ந்த உடனே அந்த அந்த எனர்ஜி வந்து அங்கேயே இருக்கும் கொஞ்ச நேரம். குருஜி வந்து ஒரு வாட்டி வீட்டுக்கு வந்திருந்தார், பத்ரிஜி. திவான் காட்டில் கொஞ்ச நேரம் படுத்தாரு, அதுக்கப்புறம் பெட்ரூம் போயிட்டார். அவர் படுத்த இடத்துல படுத்தேன் நான், என் உடம்பு அப்படியே ஃப்ளோட் ஆயிடுச்சுங்க. ஃபர்ஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனேன், கண்ணு முன்னே அப்படியே ஃப்ளோட் ஆயிடுச்சு. சுற்றி இருக்கிறவங்களாம் பார்த்துட்டு இருக்கேன் என்ன நடக்குது. அதுக்கப்புறம் இறங்கிடுச்சு பாடி. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒருத்தரோட நம்ம எங்கே போனாலும் எதையோ விட்டுட்டு தான் போகிறோம். ஓகே, நம்ம தலைவலியை விட்டுட்டு போகிறோம், எண்ணங்களை விட்டுட்டு போகிறோம், நம்ம கர்மாவை விட்டுட்டு போகிறோம், நம்மளோட எமோஷன்ஸை விட்டுட்டு போகிறோம், விட்டுட்டு தான் போகிறோம். போ போகிறப்ப சிலதை பிடிச்சிக்கிட்டும் போகிறோம். ஒரு தியானம் சென்டருக்கு வந்தால் மட்டும்தான் எனர்ஜியை எடுத்துட்டு உங்களோட அழுக்கு இங்கே விட்டுட்டு தான் போவீங்க. அதான் எப்படி க்ளீன் பண்ணணும்னு சீனியர் மாஸ்டர்ஸ்க்கு தெரியும். சரி, எப்படி க்ளீன் பண்ணலாம்? வீட்டில் வந்து அழுக்கு விட்டுட்டு போகிறாங்களே, சொந்தக்காரங்க வராங்க, கதை கதையாக பேசுதுன்னு வராங்க.
நான் காலையில தான் மணி சார் சொல்லிட்டு இருந்தேன், போன இருபது வருஷமா இருபது வருஷத்துல நான் ஒரே ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷன் தான் அட்டன் பண்ணேன். ஒரே ஒரு ஃபங்க்ஷன் தான் அட்டன் பண்ணேன். சொந்தக்காரங்களுக்கெல்லாம் கோவம் என்ன மாதிரி பார்த்தா கிடைக்க மாட்டேன். ஏன்னா தியான ப்ரோக்ராம் ஃபேமிலி ஃபங்க்ஷன் தான், நான் தியான ப்ரோக்ராம் தான் ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பேன். ஸோ ஃபேமிலி ஃபங்க்ஷன் வந்ததுன்னு வைங்களேன், அப்போ எந்த தியான ப்ரோக்ராம் இல்லைன்னு என்ன பண்ணுவேன்னா அப்போ கிரியேட் பண்ணுவேன் ஒன்று புதுசாக, இங்கே போகாமல் தப்பிக்கிறதுக்கு. சில வாட்டி வந்து மிரக்கல்ஸ் நடக்கும். என் கசின் ஃபோன் பண்ணான், அண்ணா நீ வந்து ஜூன் செகண்ட் வந்து வந்துரு, எங்கள் அப்பாவுக்கு வந்து பர்த்டே செவன்டியத் பர்த்டேன்னாரு. இல்லைப்பா நான் இந்த நாட்டிலே இருக்க மாட்டேன் நீ அப்படின்ட்டு வெளியூர் போகிறேங்க. ஓ அப்படியாண்ணா. சரி, சில வாட்டி அந்த மாதிரி அப்பாயின்மெண்ட்ஸ் வந்தோம், ஓடி போயிடுவேன். அங்கே போனால் வந்து எதுவுமே எனக்கு கிடைக்காது. அங்கே போனால் தலைவலி தான் மட்டும் வரும். ஏன்னா all the similar birds flock டுகெதர்னு சொல்லுவாங்க. ஒரு கூட்டு பட்சிகள் பறவைகள் வந்து ஒரு இடத்துல வந்து சேரும். அந்த இடத்துக்கு போனால் அவங்க கான்சியஸ்னஸ் எல்லாமே பாடி மேலே தான் இருக்கும். இல்லைன்னா எமோஷ்னல் மைண்டு, சோல் கான்சியஸ்னஸ் இருக்காது. புட்டபர்த்தி சாய்பாபா கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர்கிட்ட இருந்த வெரி க்ளோஸ் பீப்புள் வந்து என் கூட பழகியிருக்காங்க. மூணு பேர்கிட்ட பேசியிருக்கேன். அப்படி ரொம்ப க்ளோஸ் அவருக்கு. அதாவது அவர் இந்த வெளியில வந்து எல்லாரையும் பார்ப்பாரு, அப்படிப்பட்ட க்ரௌட் இல்லை. அவர் கூட இருந்த சிஷ்யர்கள் மூணு பேர். அவர் எப்பவுமே ஒன்று தான் சொல்லுவாராம், keep the mind in the forest, hand in the society. அவ்வளோ அற்புதமான வார்த்தை இல்லை அது. ஹேண்டு சொசைட்டியில் இருக்கணும். இங்கே என்ன பண்ணுமோ வேலை பண்ணிக்கிட்டே இருக்கும். ஆனால் மனசு எங்கே இருக்கணும்? காட்டில் இருக்கணும். தூய்மையா, எண்ணங்கள் இல்லாமல். எண்ணங்கள் இல்லாமல் இருந்தால் மட்டும் போதாது, தூய்மையாகவும் இருக்கணும், அந்த பியூரிட்டியும் இருக்கணும். அப்போ வந்து இங்கே நம்ம என்ன செஞ்சாலும் அந்த எனர்ஜி இங்கே சேனல் ஆகும். இங்கே எது பண்ணாலும் இது அங்கே ரிஃப்ளெக்ட் ஆகும். இதுதான் வந்து சீக்ரெட் டெஸ்டினி. நம்ம எங்கே போய் சேர போகிறோம்? எல்லாருக்கும் ஒன்று வேணும். இப்போ ஒரு நிலையில இருக்கும், ஒரு விஷயம் நமக்கு வேணும். இங்கிருந்து நம்மளை அங்கே எடுத்துகிட்டு போகிறது எண்ணங்கள் தான், தாட்ஸ் தான். இங்கே வரணும்னு நீங்கள் நினச்சிங்க, வந்துட்டீங்க. வரணும்னு நினைக்கலன்னா வந்திருக்க மாட்டீங்க. இங்கிருந்து எங்கெங்கிருந்து வந்திருக்கோம். நான் பெங்களூர்லேருந்து வந்தேன், மதுரையிலேருந்து யாரோ வந்தான்னு சொன்னாங்க, பெங்களூர்லேருந்து சார் வந்தார். எங்கெங்கேருந்து யாரோ வந்தீங்க எனக்கு தெரியாது. ஆனால்
Ramanathapuram, Chennai, Kanchipuram, London.
From London, wow, claps அடிக்கலாமா? From London, wow. போன வாரம் பிரமிட் வேலையில் நான் செஷன் நடத்துகிறப்ப லண்டன்லேருந்து என் ஃப்ரெண்டு வந்தான். ஃபஸ்ட்டு எண்ணம் தாங்க வருது, எண்ணம் தான் வருது ஃபஸ்ட்டு. அந்த எண்ணம் வந்து அதுக்கப்புறம் ஒரு பொருளாக மாறுது, ஒரு செயலாக மாறுது. அந்த எண்ணத்தை வந்து தூய்மையாக வச்சுக்கிறதுக்கு தான் தியானம் உபயோகப்படுது. ஓகே, நேச்சுரலாக தூய்மையாக இருக்குன்னா நீங்கள் முன் ஜென்மத்தில் ஏதாவது தியானம் பண்ணியிருக்கணும். இல்லைன்னா அவ்வளோ கிளியராக கிளாரிட்டியும் எனர்ஜி இருக்காது. ஸோ இப்போ எண்ணங்களை எப்படி வச்சுருக்கணும்னு தெரியும், புரிஞ்சுக்கணும் இதோட சயின்ஸ் என்ன அப்படின்ட்டு.
இன்னைக்கு வந்து எனக்கு ஒன்று வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, நாளைக்கு வந்து இது வேணுமா, மூணாவது நாள் இது தேவையா, நாலாவது நாள் மறுபடியும் எனக்கு வேணும். ஆனால் அதில் கொஞ்சம் ஆல்டரேஷன். ஒரு டைலருக்கு துணியை கொடுத்து பக்கத்துலேயே உட்காந்து ம் இப்படி இல்லை அப்படி வெட்டு, அப்படி வெட்டு, இப்படி வெட்டுன்னா கடைசியில் எல்லாத்தையும் வெட்டி கையில் துணியை கொடுத்து நீ கிளம்புன்னுவான். எண்ணங்களே அதான் பண்ணுறோம் நம்ம. எனக்கு வேணும், இன்ஜினியரிங் வேணும், இன்ஜினியரிங்கு டாக்டர் பிடிச்சா நல்லா இருக்குமே, இன்ஜினியரிங்லேருந்து ஜாப்லாம் வரல, டாக்டர்னால் நல்லா வரும், காசு இல்லை, அப்போ என்ன பண்ணலாம், சிவில் படிக்கலாமா, தூள்லாம் நிறைய இருக்குமே, அஞ்சு படி ஏறணும். என்ன பண்ணுறோம், கிளாரிட்டியே இல்லை. இங்கே எங்கே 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 கடிச்சு வச்சு கடைசியில் வந்து சொசைட்டியே சரியில்லைப்பா, எதுவுமே நல்லா இல்லை, எல்லாம் வெளியே போட்டுருவோம். எவ்வளோ கிளாரிட்டி லைஃப்பில் கோல்ஸ் இருக்கா யாருக்காதுங்க? கிளியராக இருக்கா உங்கள் கோல்? கோல் இருக்கா ஃபஸ்ட்டு? ஒன்று. எத்தனை பேருக்கு வந்து கோல் இருக்குது லைஃப்பில்? எனக்கு இருக்குது, இருக்குல்ல. ஒரு மாதிரி இத்தனை கும்பலில் அஞ்சே பேருக்கு தான் கோல் இருக்குது, மற்றவங்களாம் கிருஷ்ணா ராமா டைம் பாஸ், அவ்வளோதானே இல்லையா? ஃபஸ்ட்டு கோலை வச்சுக்கோங்க. ரெண்டாவது, அந்த கோலில் கிளாரிட்டி இருக்கா, தெளிவாக இருக்கா? எப்போ எப்போ எனக்கு அது வேணும், ஏன் வேணும், எதுக்கு வேணும், இதுக்கு என்ன எனக்கு என்னென்ன வேணும். அதுக்கு அடுத்தது வந்து அந்த கோலுக்கு வந்து எது உபயோகப்படுதுன்னா தாட்டு தான். நம்ம தாட்டை தான் அந்த கோலுக்கு வந்து நம்மளை எடுத்துகிட்டு போகுது. இப்போ வந்து நான் உங்க எல்லாரும் கண்ணை மூடிங்க, ஐயப்பாவுக்கு வந்து ஒரு கோடி ரூபாய் வரணும்னா நீங்கள் கண்ணை திறப்பீங்க, டேய் என்னடா அப்படின்னு. கரெக்டாக லாங்கா? ஐயப்பா வந்து அடுத்த வாரம் பெரிய கார் வாங்க போகிறோம், பல நாட்டுக்கு போக போகிறேன்னா உங்கள் தாட்டுக்கு நான் ஏன் சார் எனர்ஜி கொடுக்கணும்? கரெக்டு தானே? கேட்பீங்களே, கூச்சப்பட்டாவது கொடுத்துருவீங்க, அப்புறம் கேட்பீங்க இவனுக்கெல்லாம் இவன் கிளாஸ் எல்லாம் வந்தோம் வந்துட்டு போயிடுவீங்க, அப்புறம் வரமாட்டீங்க. ஆனால் திருவண்ணாமலையில் ஒரு சென்டர் வரணும், அங்கே எல்லாரும் வந்து இலவசமாக அன்னதானம் நடக்கணும், தியானம் செய்யணும்னா யாருக்காவது இது தேவையான வந்ததா? இதுதான் வந்து இந்த குரூப் எனர்ஜியோட பவர், சர்வீஸோட பவர். கொடுத்துருவோம், ஒரு நல்ல காரியத்துக்குன்னா நம்ம கொடுத்துருவோம். இவங்க மட்டும் ஒரு நாற்பது நாள் எல்லா கிளாஸ்லையும் இதை செஞ்சாங்கன்னு வைங்களேன், அது வந்துடும். ஒரு விஷயம் நீங்க பண்ண அனுபவம் வருதா, உட்காந்து யோசிச்ச அனுபவம் வருதா? செஞ்சாதான் வரும். செய்யறதுக்கு தானே வந்திருக்கோம். ஆன்மாக்கு என்ன தேவை? ஆன்மாவுக்கு என்ன தேவை? அனுபவம். அனுபவத்துக்கு நீ என்ன பண்ணணும்? என்ன வேணுன்ற எண்ணம் கிளியரா இருக்கணும். அதுக்கு சக்தி வரணும். அதுக்கு சக்தி வர்றது தான் தியானம் செய்யும். இப்போ உடல்ல நிறைய பிரச்சனை இருக்குங்க. தியானம் செய்யறப்ப என்ன ஆகும்? எனர்ஜி ஃபர்ஸ்ட் வந்து ரிப்பேர் ஆகும், பாடியில ரிப்பேர் ஆகும். அறுபது எழுபது வருஷம் விட்டோம், மெயின்டெனன்ஸே இல்லை.
அதாவது சொ- சொல்லுவாங்க, இளவு வீட்டுக்கு போனால் தண்ணி குடிக்காதன்னு சொல்லுவாங்க. ஏன்? கண்ணுக்கு தெரியுது வாட்டர் பாட்டில், ஆனால் இந்த செவுத்துல இருக்கா தண்ணி? சிவில் சார், செவுத்துல ஈரம் இருக்குமா இருக்காதா? அப்போ நம்மளோட எண்ணங்கள்லாம் இங்கே ஸ்டோர் ஆகுதா? செவுத்துக்கு காது இருக்குன்னு சொன்னாங்க, இப்ப புரியுதா? நான் ஜெர்மனியில் ஒரு மாதம் இருந்தேன். அங்கே காசிப் இல்லையா, அதனால அங்கே ஆவரேஜ் ஏஜ் வந்து எயிட்டி. ஸோ இங்கே நம்ம எயிட்டிலேருந்து ஹண்ட்ரட்லேருந்து குறைக்கிறதுக்கு மெயின் டிசீஸ் என்ன தெரியுமா? காசிப். கோவிட் இல்லை, காசிப் தான். அதை ஒன்று நிறுத்தினாலே ஆயில் பெருதா?